இது வளர்க்கறதுக்காக வாங்கி போறீங்களா?
கஷ்டத்துக்கு வாங்கி போகிறோம், வளர்க்கணும் தான், அது கை கொடுக்கணும் தான் கஷ்டப்பட்டு வாங்கி போகிறோம்.
ஆ ஆ ஆ ஆ ஓகே, எவ்வளோ ரேட்டு கொடுத்து வாங்கினீங்கக்கா?
அது வச்சு தான் நாங்கள் போய்க்கிட்டு. 8000 ரூபாய் 3 குட்டி.
அவங்க எவ்வளோ சொன்னாங்கக்கா?
அவங்க 10 ரூபாய் கிட்ட சொன்னாங்க.
10 ரூபா கிட்ட சொன்னாங்க.
ஆமாம், 3 குட்டியும்.
மொத்தமாக மூணு குட்டியா? 3 குட்டி வாங்கியிருக்காங்க. காய்ஸ், நீ ரொம்ப நாள் கழிச்சு நீ தான் ராணிப்பேட்டை சந்தைக்கு போகலாம் அப்படின்னு சொல்லி வந்தோம். ராணிப்பேட்டை ஆடு சந்தையே இங்கே இல்லை. என்னடான்னு பார்த்தோம்னா இந்த ராணிப்பேட்டை ஆடு சந்தை வந்து பக்கத்தில் சேஞ்ச் பண்ணி வச்சிருக்காங்களா. அதாவது வந்து இங்கே கடைங்கெல்லாம் கட்டி இருக்கிறதால அப்படியே இந்த ரோட்டில் இன்னும் கொஞ்சம் முன்னாடி போனால் சேஞ்ச் பண்ணுறாங்க. இங்கே இருக்கிற நான் கேட்கலாம்.
இங்கே ரோடு போடுறாங்க, அதால் மேடு ஏற முடியலன்னு சொல்லிட்டு அந்த பக்கம் உழவர் சந்தைக்காக விட்டுக்கிறாங்க.
இப்போ முன்னாடி போய் அப்படி இருந்து வரணுங்களா? சரி, ஓகேம்மா, ரொம்ப நன்றிம்மா. இப்போ சந்தை வந்து இங்கேருந்து இடத்த மாற்றிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இது ஃபர்ஸ்ட் சந்தை இருந்த இடம். இப்போ வந்து சந்தையை மாற்றிட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு நம்ம போகலாம். அதுலேருந்து கொஞ்சம் முன்னாடி போனால் ஒரு 200 மீட்டர் லெஃப்டில் அந்த பஸ் போகுது பார்த்தீங்களா? அந்த பஸ்லேருந்து லெஃப்ட்டில் வந்து ஒரு கேட் இருக்குது. அந்த கேட் வழியாக சந்தைக்கு போகலாம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. நான் கிட்ட போயிட்டு காட்டுறேன் வாங்க. இப்போ நம்ம சந்தைக்கு போகலாம்னு சொல்லிட்டு போயின்னு இருக்கும்போதே இங்கே ஒரு ஐயா வந்து 3 குட்டி வச்சிருக்காரு. இது வாங்குறாரா விற்கிறாரா? ஐயா, இது வாங்குனீங்களா விற்கிறீங்களா?
வாங்கின்னு போகிறோம் நாங்கள்.
வாங்கி போறீங்களா?
ஆ.
3 குட்டி. Okay okay. இந்த 3 குட்டியும் சேர்த்து 3 குட்டி சேர்த்து 3800 ரூபாய்ங்களா?
ஆமாம் ஆமாம்.
பரவாயில்ல பரவாயில்ல. இது கன்னி கலர் இல்லை?
ம், கன்னி கலர்.
3. எத்தனை கடா எத்தனை பொட்டை?
ரெண்டு கடை வரும்.
2 கடா குட்டி ஒரு பொட்டை குட்டி. 3 சேர்த்து 3800 ரூபா.
3800.
Okay okay. அதாவது வந்து இங்கே வந்து 3 குட்டி சேர்த்து வந்து ஒரு 3800 ரூபா கொடுத்து வாங்கியிருக்காங்க. பால் குடிக்கிற குட்டிங்க தான். முன்னாடி பார்த்தோம்னா அது சந்தை உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். உள்ள சந்தை நடந்துன்னு இருக்குது. பட் ஆனால் நம்மளால இந்த பக்கம் போக முடியாது, சுற்றின்னு வரணும் பொழுது. உழவர் சந்தை பக்கத்தில் அந்த அம்மா சொன்னாங்க. இது வந்து நம்ம ராணிப்பேட்டை மாவட்டத்தோட உழவர் சந்தை. ஓகேங்களா? இந்த உழவர் சந்தையிலிருந்து அந்த ரோட்லேருந்து வந்தோம்னா அப்படியே இங்கே வந்து உழவர் சந்தை. இந்த உழவர் சந்தையிலேருந்து கரெக்டாக ஒரு 20 மீட்டர் தாண்டி ரைட் சைடில் ஓகேங்களா, அப்படியே உள்ளே போகலாம். அப்படியே கொஞ்சம் முன்னாடி இந்த டேங்க் பார்த்துங்க. டேங்க்குக்கு முன்னாடி இந்த ரைட் ஓகேங்களா. இந்த ரைட் அப்படியே கட் பண்ணோம்னா இதுதான் வந்து இப்போ புதுசாக நம்ம ராணிப்பேட்டை சந்தையோட என்ட்ரன்ஸ் கேட் ஓகேங்களா. இப்போ இதுலேருந்து அப்படியே நம்ம உள்ளே போயிட்டு என்னென்ன ஆடுலாம் இருக்குது, என்னென்ன ரேட்டு கொடுத்துன்னு இருக்காங்க, எல்லா டீட்டெயிலும் பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் இந்த ராணிப்பேட்டை ஆடு சந்தையோட Location நிறைய பேர் தெரியல அப்படின்னு Location வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். நீங்கள் வந்துட்டு இங்கே உழவர் சந்தை எங்கே அப்படின்னு சொல்லி கேட்டு டேரெக்டாக நம்ம இங்கே வந்துடலாம். இப்போ உள்ளே போயிட்டு ஆடு என்ன ரேட்டு கொடுத்துன்னு இருக்காங்க, எந்த மாதிரி வெரைட்டிலாம் வந்துருக்குன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. இப்போ டைம் பார்த்தா கரெக்டாக ஒரு 7 மணி ஆகுது. 7 மணிக்கே வந்து ஆடெல்லாம் வாங்கி லோடு எடுத்து எல்லாம் ஆட்டோவில் எடுத்து கிளம்புறாங்க. இன்னைக்கு என்ன ஆடு டிஃப்ரெண்ட்டாக வந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். இதான் வந்து மெயின் என்ட்ரன்ஸ். இப்போ இதுலேருந்து உள்ள அப்படியே இது உள்ளே போனால் ஃபுல்லாக சந்தை தான். எவ்வளோ பேர் இருக்காங்க அப்படின்னு சொல்லி நீங்களே பாருங்க. இவ்வளோ கூட்டம்னு பார்த்தீங்களா இது? ஓகே, உள்ள போயிட்டு என்னென்ன ரேட்டு கொடுத்துருக்காங்க எல்லாம் அப்படின்னு சொல்லி பார்ப்போம். வாங்குற ஆளுங்க தான் நிறைய இருப்பாங்க போல. இன்னைக்கு ஆடு கொஞ்சம் கம்மியாக வந்துருக்கானா எதுன்னு தெரியல. உள்ள திரும்புற பக்கம் எல்லாம் ஆடு தான். இங்கே வர என்னென்ன மொத்தம் ஒரு 15 ஆடுக்கு மேலே இருக்குது. கார்த்தி, நீங்க ஆடு வாங்கி விற்பனை பண்றவங்களாண்ணா? ஓகே, இவர் வந்து ஆடு வாங்கி விற்பனை பண்றவரு.
ஆமாம், வியாபாரி.
இவர் பேர் வந்து கார்த்தி, சரிங்களா? இந்த சந்தையை பத்தி, ராணிப்பேட்டை ஆடு சந்தை பத்தி.
வெள்ளிக்கிழமைனா கூட்டின சந்தை.
ஆனா
சந்தை மாத்தந்துல இடம்லாம் நல்லா தான் இருக்குது.
இது எத்தனை வருஷமா நீங்க இந்த சந்தை வந்துருக்கீங்கன்னா?
இது வந்து நான் ஒரு 5 வருஷமா வந்துருங்கண்ணா.
5 வருஷமா இந்த சந்தைக்கு வந்து. மொத்தமா இந்த சந்தை எத்தனை வருஷத்துக்கு நடந்தது இருக்கும் தோராயமா?
இது அந்த காலத்துலேருந்து சந்தை நடந்து தான் இருக்குது. ஆடு மாடு அந்த காலத்துலேருந்து நடந்து தான் இருக்குது சார்.
ம் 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 ஆ ஆ
ராணிப்பேட்டை மாடு ஆடு கோழி. இப்போ மாடு இல்லை, கோழி ஆடு தான்.
கோழி ஆடு, கோழி மார்க்கெட் அந்த பக்கம் இருக்குதாண்ணா?
அந்த பக்கம் மெயின் ரோட்டில் இருக்குது.
சரி, ஓகே. இது என்ன ரேட் சொல்றாரு, என்னென்ன ஆடு வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லி பார்ப்போம். ஆ சொல்லுங்க, ரேட்ல எவ்வளோண்ணா வரும்?
ரேட்டாண்ணா 35 ரூபா சொல்லுண்ணா ஜோடி.
ஜோடி 35. ரெண்டு ஆடு எது வேணா எடுத்துக்கலாமா? இதுல எந்த ஆடு வேணா எடுத்துக்கலாமா? ஜோடி 35 ரூபா சொல்றாங்க. ஃபைனலாக எவ்வளோ வந்தா தருவீங்கண்ணா?
30 ரூபா வந்தால் குத்தரலாம்.
30 ரூபா வந்தால் தருவீங்க. ஓகே ஓகே, ஃபைனலாக 30 ரூபா வந்தால் தருவேன் அப்படின்றாரு. மொத்தமே சரி பல்லு ஆடு தானே, பெரிய ஆடுங்க.
எல்லாம் சென ஆடு இருக்குது, எல்லாம் ஆடுங்க இருக்குது.
சென ஆடு இருக்குது இதுலேயே, இதுலேயே சென ஆடு எல்லாமே இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்றாரு.
கடை குட்டி இது பாருப்பா.
வியாபாரம் நடக்கும் போது பார்ப்போம். லைவ் வியாபாரம் என்ன ரேட்டு சொல்றாரு, என்ன ரேட்டு வாங்குறாங்க அப்படின்னு சொல்லி. முதல் முறையாக லைவ் வியாபாரம் பாருங்க. கடா குட்டி கேட்டிருக்காங்க. இப்போ கடா குட்டி அண்ணன் ஏறி எடுக்கிறாரு. இவர் வாங்க வந்துருக்காரு போலது. கஸ்டமரை கூப்பிட்றாரு. அவர் வந்து வாங்கி சேல் பண்ணுறவர். அதாவது இவங்ககிட்ட வாங்கி அவங்ககிட்ட சேல் பண்ணால் நடுவில் அவங்களுக்கு ஒரு அமௌண்ட் தருவாங்க. உள்ள இருக்கிற குட்டி தான் எல்லாம் பார்த்துங்க, எனக்கு ஒன்றும் தெரியல. இங்கேருந்து அந்த குட்டி தூக்கி பாரு, கடாவா பொட்டையா அப்படின்னு சொல்லி. கடா குட்டி அந்த ஒயிட் அண்ட் பிளாக் எடுப்பாங்க போலது. அண்ணன் உள்ளே போயிட்டாரு. எப்படி காட்டுறது? இவங்க தான் வாங்குறது வந்து கஸ்டமர்.
12 ரூபா கொடு மாமா. குட்டி பட்டப்பட்டியே இருக்குது பாரு மாமா. ரெண்டு கடா குட்டி அது. ஆடு என்ன மோட்டால இருக்குது.
ஓ, இந்த ஆடுகளோட குட்டி தான் அதில் இருக்குது போலது. அதனால ஆடு பத்தி அப்படின்றாங்க. ஆ சரி ஓகேண்ணா. இது வந்து ஃபுல்லாக கூட்டமாக இதுக்கப்புறம் நம்ம இதுல போக முடியாது. நம்ம வேற ஷார்ட் கட் இதெல்லாம் பார்த்து போய்க்கலாம். இந்த மாதிரி ஷார்ட் கட்லலாம் போனால் தான் நம்மளால உள்ள போயிட்டு வீடியோ எடுக்க முடியும். அந்த கூட்டத்தெல்லாம் உள்ள போகவே முடியாது. ஒரே சந்தைக்கு லைட்டாக அவுட்டரில் வந்துட்டோம். ஃபுல்லாக பாருங்க, மொத்தம் எல்லாம் வாங்கிட்டு லோட் பண்ணி வச்சிருக்காங்க கிளம்புறதுக்காக. இந்த கொட்டாடு பயங்கரமாக அது விற்பனையாக வந்து ரேட்டு நல்லா சூப்பராக இருக்குது ஆடு. ரெண்டு குட்டி ஒரு ஆடு. எவ்வளோ ரேட் சொல்லுவாங்கன்னு தெரியல. அவர்கிட்ட ரேட்டு கேட்போம், என்ன ரேட் சொல்கிறாருன்னு பார்ப்போம். நான் இது எவ்வளோ? நான் இது ரெண்டு குட்டி ஒரு ஆடும் எவ்வளோ சொல்றீங்க நீங்க? 16. ரெண்டு குட்டியோட சேர்த்தானா? ரெண்டு குட்டியோட சேர்த்து 16 சொல்றாங்க. சூப்பரா இருக்குது ஆடு. கடா குட்டியா பொட்டை குட்டியா? ரெண்டும் ரெண்டே பொட்டை குட்டியா? ரெண்டுமே பொட்டை குட்டி. ரெண்டு பொட்டை குட்டி. Okay okay okay. ரெண்டு பொட்டை குட்டி ஒரு ஆடு சேர்த்து 16,000 ரூபா சொல்றாங்க. அவர்கிட்ட கேட்ட அவர் 16,000 சொல்றாரு. எவ்வளவு வாங்கலாம்?
16 சொல்றாரா? ஒரு 15,000 ரூபா, ஒரு 1000 ரூபாய் கம்மியா வாங்கலாம்.
1000 கம்மியாக வாங்கலாம். தாராளமா வாங்கலாம்ல. ரெண்டு குட்டி ஒரு பொட்டாடோட சேர்த்துருது.
வாங்கலாம் தான். வாங்கலாம், தாராளமா வாங்கலாம்.
வாங்கி ஒரு 2 மாசத்துல சனிக்கு வரும் ஆடு.
வரும்.
2 மாசத்துல வந்துடும்.
வரும் வரும்.
கரெக்ட்.
குட்டி முத்தலா இருக்குது, வரும்.
வாங்கினா லாபமாக தான் இருக்கும் வளர்க்குறவங்களுக்கு.
லாபம் தான், வளர்க்குறவங்க லாபம் தான்.
இங்கே ஒரு வெள்ளை மான் குட்டி மாதிரி ஒன்று போயிட்டு இருக்குது. அவர்கிட்ட போயிட்டு நல்லா மேசக்கார ஐயா பயங்கரமாக இருக்கிறாரு, எவ்வளோன்னு கேட்டு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி தூரம் ரெண்டு ஆடு சூப்பராக இருக்குது. இதை ஃபஸ்ட்டு கேட்டு அப்புறம் அதை போய் கேட்போம். எவ்வளோ ரேட்னா இது? 25. ரெண்டு சேர்த்தானா? ரெண்டு சேர்த்து. எத்தனை பல்லு ஆடுனா? 4 பல்லு. சனியா இருக்குதா காலியா? காலி ஆடு. ரெண்டு சேர்த்து 25 ரூபா சொல்றாங்க. காலி ஆடா, சனைலாம் இல்லை. நல்லா சூப்பராக நீட்டும் உயரமாக இருக்குது பொட்டாடு. எவ்வளோ அது? 22. ஓகே ஓகே. பாருங்க எப்படி இருக்குது குட்டி. நல்லா முழு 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 முழுன்னு இருக்குது. வீட்டில் கை வளர்ப்புல வளர்த்துருப்பாங்க போல. மொத்தம் 3 கடை இருக்கானா? மொத்தம் 3 கடை. இதுல சேலம் கருப்பு கடை 2, இன்னொன்று நாட்டு கடை தான். அதில் வந்து லைட்டாக ஒயிட் மட்டும் மிக்சர் கடை. காட்டு கடைங்களா? ஓகே.
ஊட்டி மலை கிடையாது.
வீட்டில் வீட்டு வளர்ப்பு. ஓகே ஓகே. இது வந்து வீட்டு வளர்ப்பு கடாவா? பயங்கரமாக இருக்குது. ஓகே ஐயா, ஓகே. நெக்ஸ்ட் வேறு எங்கடா இங்கே வந்து மான்குட்டியை காணோம். இருங்க, நெக்ஸ்ட் அந்த மான்குட்டியை போய் தேடுவோம். இந்த பக்கம் தான் நான் வந்திருந்தாங்க, ஆளை காணோம். ஒரு நல்ல பால் ஆடா ஒன்று வாங்கியிருக்காங்க. எவ்வளோ ரேட்டு வாங்கியிருக்காங்க, என்ன ஏதுன்னு கேட்போம்.
ஒத்தாடா ஒரு பாட்டை எடுத்து மணியாரு அவர் பின்னாடியே போவோம். அண்ணா ஒரே நிமிஷம், இது வாங்கினீங்களா விற்கிறீங்களாண்ணா? வாங்குது. எவ்வளோ கொடுத்து வாங்கினீங்கன்னா? 11,000. ஓகே, 11,000. நல்லா பாலாடா இருக்கும்லண்ணா இது? எத்தனை பல்லுண்ணா? எத்தனை பல்லு? எத்தனை பல்லு? சரி சரி பல்லு ஆடு. 17,000. 17,000மா? 11,000. 11,000 கொடுத்து வாங்கியிருக்காங்க. இப்போ இந்த ஆடு வந்து வாங்கி விற்கிற ஒரு அவரு. இது வந்து பால் ஆடு 11,000 கொடுத்து வாங்கியிருக்காங்க. எவ்வளோக்கு விற்பாங்கன்றது தெரியல. ஏதாவது தூக்கி ஏற்றிட்டாங்க லோடு. பருகூர் போகுது இந்த ஆடு. இங்கே ஒரு கடா ஒன்று நல்லா உயரமாக இருக்குது. எவ்வளோ ரேட் சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டு பார்ப்போம். எத்தனை பல்லு ஆடுண்ணா இது கடா?
இது 6 பல்லு.
6 பல்லு. எத்தனை கிலோ வரும்?
இது 25 கிலோ வரும்.
25. இந்த ரேட் என்னென்ன சொல்றீங்க கடா?
இது 21,000 கடை.
21.
21.
ஓகே ஓகே ஓகே. 21,000 ரூபா சொல்றாரு கடா. ஃபைனலாக எவ்வளோ வந்தால் தருவீங்களா?
ஒரு 16,000 வந்தால் கொடுப்போம்.
ஃபைனலாக 16,000 வந்தால் தருவாரா இந்த கடாவை. ரெண்டு குட்டி ஒரு ஆடு எவ்வளோ ரேட்டு சொல்றாங்க அப்படின்னு கேட்டுப்போம். அண்ணா, இது எவ்வளோ சொல்றீங்க? 20. ரெண்டு குட்டி ஒரு ஆடு சேர்த்துங்களா? பொட்டை குட்டி, ரெண்டுமே பொட்டை குட்டி, ரெண்டுமே பொட்டை குட்டி. பல்லு எத்தனை பல்லு ஆடுண்ணா அது? சரி பல்லு ஆடு, சரி பல்லு ஆடா. ரெண்டுமே பொட்டை குட்டி. 20,000 ரூபா சொல்றாரு. ஃபைனலாக கொடுத்து எவ்வளோ கொடுப்பீங்களா? 17 வந்தா தருவீங்க. 17 வந்தா தரேன்றாரு. வீட்டுக்கு வளர்க்குறதுக்கு நல்லபடியா இருக்கும். என்ன ரகம் இது? நல்லூர். நல்லூர் கடா. 23, 23,000 சொல். எத்தனை பல்லாடு? 6 பல்லாடு. இது எவ்வளோ ரேட் வரும்னா? 15,000. அது எத்தனை பல்லுனா? 4 பல்லு. எவ்வளோ அந்த கடை?
13,000.
13,000. நீங்க எவ்வளோ வாங்கி உண்மையை சொல்லுங்க.
உண்மையா 12,200.
12,200. உண்மையாக 12,200 வாங்கினீங்க. அதாவது இந்த ஆடு வந்து 12,200 வாங்கினாங்களாம். வரவங்க எல்லாரும் அதை 10,000 ரூபாய்க்கு 1000 சொல்லிட்டு அவர் ரொம்ப மனசு கஷ்டப்படுறாரு. ஆள் இவர் தான் ஓனரு.
அவ்வளோதான்.
சப்போஸ் யாருன்னா பார்த்தீங்கன்னா கேட்டு அவர்கிட்ட வாங்கிக்கலாம். நான் நீ ஃபைனலாக எவ்வளோ வந்தால் தருவேண்ணா?
நியூஸ்ல போட்டா
ஃபைனலாக எவ்வளோ வந்தால் தருவீங்க?
12,000 தான் கொடுத்தோம்.
12,000 வந்து அந்த கடை கொடுத்துறாராம். அப்புறம் ஒரு 10,000 வாங்கியிருப்பாருன்னு நினைக்கிறேன். அவரே சீக்கிரம் தான் பழது உண்மை. இப்போ இது வாங்குறீங்களா விற்கிறீங்களா?
வாங்கிக்கிறா.
வாங்கிக்கிறீங்க. சரி ஓகேண்ணா. எவ்வளோ ரேட்ண்ணா?
14.
14. வளர்ப்புக்காண்ணா?
ஆ,
16 சொன்னாங்க.
கையில வச்சுங்க.
வளர்ப்புக்காக போயிருக்குது.
வாங்கிக்கிறா. அதான் கிடைக்கலையே.
இப்போதான் வாங்கி. சனியா சென ஆடா காலி ஆடாண்ணா?
செனதான் செனதான்.
சென ஆடு. எத்தனை மாதம் சனைங்கண்ணா?
2 மாசம்
2 மாதம் சொல்லிக்கிறாங்க. ஓகே ஓகே சொல்லிக்கிறாங்க.
சொல்லிக்கிறாங்க தான், அவ்வளோதான். நம்ம தெரியும்.
சரி சரி சரி. இருக்கக்கூடிய இந்த நெல்லூர் குட்டிங்க என்ன ரேட் சொல்றாங்க அப்படின்னு சொல்லி கேட்போம். அண்ணா மொத்தம் நெல்லூர் ஜுடிப்பியா?
நெல்லூர் குட்டி.
ஓகே, நெல்லூர் ஜுடிப்பி.
கிலோ கணக்கு கிடையாது, எடை கிடையாது, இது வளர்ப்பு குட்டி.
ஆ, இதெல்லாம் எடை கிடையாதான், வளர்ப்பு குட்டியா? இப்போ இல்லை, வளர்ந்த பிறகு எவ்வளோ வருங்க தோராயமா?
வளர்ந்து வந்தால் வளர்க்குற விஷயம் வந்து 40 கிலோ வரணும் ஒரு வருஷத்துக்கு.
40 கிலோ வரணும். வளர்க்குற விதத்தை பொறுத்து வரும் அப்படின்றாரு. வருஷத்துக்கு 40 கிலோ வருமா? அதாவது வந்து இந்த பக்ரீத் கடாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய குட்டி. மொத்தம் இது வந்து 15,500 ரூபா சொல்றாரு ஒரு ஜோடி.
கொடுக்குற ரேட்டு ஃபைனலாக எவ்வளோ வந்தால் கொடுப்பீங்க ஐயா?
வந்தால் ஃபைனலாக வந்தால் 14,500.
14,500. 1000 ரூபா கம்மி பண்ணி 14,500 ரூபாய்க்கு தருவேன் அப்படின்றாரு. ஒரு அண்ணா வந்து ஃபுல்லாக குட்டிங்க மட்டும் வச்சிருக்காரு. இவ்வளோ எவ்வளோ ரேட்டு கொடுக்குறாரு, என்ன ஏது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நான் இந்த குட்டிங்க எவ்வளோண்ணா ரேட்டு? உங்க பேர் சொல்லுண்ணா.
சுரேஷ். சுரேஷ் ரெட்டி, சித்தூர், ஆந்திரா.
சுரேஷ். ஓகே, எந்த ஊர்ல இருந்து வந்துறீங்கன்னா? சித்தூர். ஆந்திரால இருந்து எத்தனை சேல் பண்றீங்களா?
ஆமாம்,
பாருங்க, இவர் ஆந்திரால இருந்து நம்ம ராணிப்பேட்டை எத்தனை சேல் பண்றாரு. ஓகே ஓகே, சொல்லுங்கண்ணா, எவ்வளோ குட்டி சொல்றீங்க?
2000.
வளர்ப்பு குட்டிங்க. ஒரு குட்டி 2000 ரூபாய்.
ஆமாம்,
சரி ஓகே. கடா குட்டி பொட்டை குட்டி எது வேணா எடுத்துக்கலாமாண்ணா?
இதெல்லாம் எடுத்துக்கோ.
எது வேணா எடுத்துக்கலாமா? 2000 ரூபாவா. குட்டிங்க பாருங்க எப்படி இருக்குதுன்னு சொல்லிட்டு. வளர்ப்பு குட்டி. இது பால் குட்டியா? பால் குட்டி தான் இல்ல?
ஆமாம்,
இது எல்லாமே பால் குட்டி தான். அதுனா
இது வந்து 4 ரூபா.
4 ரூபாய் ஒரு குட்டி.
ஆமாம்,
ஒரு குட்டி 4000 ரூபாய். ஓகேண்ணா. அது கடா குட்டி பொட்டை குட்டி எப்படின்னா அது மூணுமே கடா குட்டி.
இதெல்லாம் கடா கடா கொடுத்தாரு.
மூணுமே கடா குட்டிங்களா? எவ்வளோ வருது கடா குட்டி? அதாவது வளர்க்குறதுக்கு வரவங்க செம்மையாக இருக்கும் இந்த குட்டிங்க பாருங்க எந்த அளவுக்கு இருக்குது.
11 ரூபா.
ரேட்டு மட்டும் பேசி கொடுத்துக்கலாம். அண்ணா ஃபைனலாக எவ்வளோ வந்தால் தருவீங்கண்ணா? ஃபைனலாக எவ்வளோ வந்தால் தருவீங்க?
10 ரூபா வந்தால் கொடுத்துறோம்.
10 ரூபா வந்தால் கொடுத்துருவீங்க. 10 ரூபா வந்தால் தருவாங்க. அதாவது இங்கே வந்து நம்ம கேட்கும்போது எல்லாமே ரேட் அதிகமாக தான் சொல்லுவாங்க. சப்போஸ் நம்ம இவங்க கிட்ட பேசுற இது தந்தால், அதாவது நிறைய பேர் வந்து இவங்க கிட்ட பேரம் பேசுவாங்க. அந்த மாதிரி நம்மளும் பேரம் பேசி வாங்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா ரேட்டு கம்மியாகவும் கிடைக்கும், நல்ல ஆடாகவும் கிடைக்கும். நெக்ஸ்ட் வந்து இன்னொரு இடத்துல குட்டிங்க வச்சுருக்காரு, அவர்கிட்ட கேட்போம். மீசக்காரன் பயங்கரமாக இருக்கிறாரு சொல்றாங்க. அண்ணா அது குட்டிங்க கொடுக்குறதாண்ணா? எவ்வளோ ரேட்னா? 4000. ஒரு குட்டி 4000 ரூபாய். ஓகே ஓகே. வளர்ப்பு குட்டி தானே? பால் குட்டி எல்லாம். சரி ஓகே. இது எல்லாமே வந்து 4000 ரூபாய். ஒரு குட்டி வந்து 4000 ரூபாய் சொல்றாங்க. வளர்ப்புக்கு பால் குட்டிங்க எல்லாமே. எத்தனை கடை எத்தனை போட்டு இருக்குண்ணா? நாலுமே கடை தான். நாலுமே கடா குட்டி. கலர் ஒன்று ஒன்றும் அழகா இருக்கு பாருங்க. ஃபைனலாக எவ்வளோ வந்தா கொடுப்பீங்களா? 3.5. 3.5 வந்தா தருவாங்களா? 1000 ரூபாய் கம்மி பண்ணி கொடுக்கணும் அப்படின்ற. சரி, இந்த கையில இருக்கிற குட்டி எவ்வளோ? 700 ரூபாய். வெறும் 700 ரூபாய் குட்டி தரீங்க. காட்டுங்க. பொட்டை குட்டி, கடா குட்டி வந்து 1000 ரூபாய். ஓகே, இந்த குட்டி வந்து வெறும் 700 ரூபாய்க்கு தராங்க. அதாவது வந்து பால் குடிக்கிற குட்டி தான் இல்ல, வீட்டில் ஏதாச்சும் ஆடு இருந்தால் அதுகிட்ட வச்சு குடிக்க வச்சுக்கலாம். Okay, thanks bro. இதெல்லாம் ஃபுல்லாக இந்த சரௌண்டிங் ஃபுல்லாக குட்டி ஆடு மட்டும் விற்பனை பண்றாங்க. குட்டி இங்க பாருங்க, இது எவ்வளோ அழகா இருக்குது. நான் இது குட்டிங்க எவ்வளோண்ணா? இது வந்து ஜோடி 4000 ரூபாய். கடா போட்டால் எது வேணா எடுத்துக்கலாமாண்ணா? எது வேணா நம்ம இஷ்டத்துக்கு எடுத்துக்கலாமா? ஜோடி வந்து 4000 ரூபா சொல்றாங்க. லாஸ்ட்டாக கொடுக்குற ரேட் எவ்வளோ சொல்லுவீங்க? ஃபைனலாக 4 ரூபா தராங்க. இன்னும் வந்து அண்ணன் வாங்க தந்தா பேசுனா இன்னும் கொஞ்சம் கம்மி பண்ணுவாருன்னு நினைக்கிறேன். இதே வந்து நிறைய வியாபாரம் பண்ணி அந்த மாதிரி கொடுக்குறவங்க இருக்காங்க, எல்லாமே இருக்காங்க. நம்ம பேசி வாங்குறது தான் இருக்கு மெயினான விஷயமே. ரேட்டு கம்மி பண்ணி வாங்கலாம். இங்கே பாருங்க, சேலம் கருப்பு குட்டி சும்மா சூப்பராக இருக்குது. அது குட்டியில கொடுக்குறது தானே? எவ்வளோ ரேட்னா? ரேட் எவ்வளோ? ஜோடி 5000 ரூபா. ஜோடி 15,000 ரூபா சொல்றாங்க. கூடலூர் குட்டியா? ஓகே, கூடலூர் குட்டியா. இது வந்து ஜோடி 15,000 ரூபா சொல்றாரு. இப்போ வந்து டைம் ஆயிடுச்சு. எல்லாரும் வந்து ஆடு வாங்கி நல்லா வீட்டுக்கு போயின்னு இருக்காங்க. இப்போ வாங்குறவங்க கிட்ட என்ன ரேட்டுக்கு வாங்கினாங்க, அதாவது என்ன ரேட்டு சொன்னாங்க, இவங்க என்ன ரேட்டுக்கு வாங்கினாங்க அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு விஷயமும் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அவங்க கிட்ட பேசி வெளியே வந்து என்னென்ன நடக்குது எல்லாத்தையும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ரெண்டு கடை எடுத்து வராரு ஐயா. வாங்கினாரா வித்தாரா அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட கேட்போம். நான் இது வாங்கினா விற்கதானா? வாங்கினீங்க எவ்வளோ ஊற்றி வாங்கினீங்கன்னா?
20
7,500.
27,000.
35,000 சொல்லியிருந்தாங்க.
35,000 சொன்னாங்க.
27,000 வாங்கணும்.
27,000 வாங்கிட்டீங்க.
27,500.
27.5. ஓகே, எத்தனை கிலோ வரும் நான் கறி மதிப்பது?
27,500. ஒன்று ஒரு 16 17 வரும்ண்ணா.
16 17 வரும். அறுப்புக்கு தானா?
அறுப்பு தான்.
லாபகரமாக இருக்குமா?
பரவாயில்ல.
ஒரு கடா குட்டி, ரெண்டு பொட்டை குட்டி.
ஒரு கடா குட்டி. அது கடா குட்டியா?
இது மின்னகர் இருக்குது கடா குட்டி.
ஓ, இந்த வெள்ளைக்குட்டி கடா குட்டி.
ஆமா
ஓகே, இந்த வெள்ளைக்குட்டி கடா குட்டி, மிச்சம் ரெண்டு பொட்டை குட்டி.
ஆமா.
சரி, ஓகே. இப்போ இது பால் கொடுக்கணுமா தழை தானா எப்படிக்கா?
இல்ல, தழையை தான் சாப்பிடணும்.
தாயை சாப்பிடும். இது எவ்வளோ கொடுத்து வாங்குனீங்கன்னா? நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்களா?
அத்துமஞ்சேரிப்பேட்டை, பள்ளிப்பேட்டு.
அது எந்த சைடுனா? பள்ளிப்பட்டு. பள்ளிப்பட்டுலேருந்து வந்துருக்கீங்களா? Okay okay. இது வந்து பள்ளிப்பட்டுலேருந்து வந்திருக்காங்க இந்த ஆடு வாங்க. எவ்வளோ ரேட்டு கொடுத்து வாங்கினீங்க? அவங்க எவ்வளோ ரேட்டு சொன்னாங்கண்ணா?
அவங்க 15,000 சொன்னாங்க, நான் 10,000 10,000 கொடுத்து வாங்கினோம்.
15,000 சொன்னாங்க. எவ்வளோ வாங்கினீங்கன்னா? 10,000 வாங்கினீங்க. பரவாயில்லையே. 15,000 சொல்லி 10,000 வாங்கிடுறாரு அண்ணா. வேற பேசி 5,000 கம்மி பண்ணிருக்காங்க இந்த ஆடை. கண்ணா ஆடா காலி ஆடாண்ணா?
காலியாடு ரெண்டு குடி போடும், அதனால வாங்கி போய் வளர்க்கறதுக்காக வாங்கி போகிறோம்.
காலி ஆடு தான். ஆ ஆ அதனால வளர்த்து வாங்கி போறீங்க.
ஆமாம், அது ஓட்டம் என்ன கூட சேர்த்து வலிச்சு கொண்டு போல அந்த ஆடு.
சரி, ஓகே ஓகே. லைட்டா. சரி, ஓகேண்ணா ஓகேண்ணா. நல்லா நீளமாக இருக்கு. ஓகேண்ணா. நீங்கள் இப்போ ஆடு வாங்க வந்தீங்களா விற்க வந்தீங்களாண்ணா?
வாங்க வந்து செம்மறியாடு வெள்ளாடு.
இப்போ என்ன ஆடு வாங்கியிருக்கீங்கண்ணா? செம்பரி ஆடு, வெள்ளை ஆடு. ஓகே, ஓப்பன் பண்ணி காட்டுங்கண்ணா. ஓகே, ஓப்பன் பண்ணுறாரு. உள்ளே பார்ப்போம். ஆடு காரில் எடுத்துன்னு போறாரு வாங்கி. இப்போ அதில் இருக்கிற ஆடு எவ்வளோ கொடுத்து வாங்கினீங்க?
8000க்கு 2 வாங்கினேன்.
8,002 வாங்கினீங்க.
7,000க்கு 1 வாங்கினேன்.
7,000க்கு 1.
6,000க்கு 1 வாங்கினேன்.
6,000க்கு 1. Okay okay okay. அண்ணா, இப்போ இது வாங்குனீங்களா விற்கிறது வந்தீங்களாண்ணா?
வாங்கிறதுக்கு வந்தேன் சார்.
வாங்கிறது வந்தீங்க. எவ்வளோ ரேட்னா கொடுத்து வாங்கினீங்க?
10,000 வாங்கினேன் சார்.
10,000 கொடுத்து வாங்கினீங்க. மொத்தம் எத்தனை குட்டி இருக்குது? 5 குட்டி இருக்கா?
அஞ்சு குட்டி சார்.
5 குட்டி இருக்குது.
அஞ்சு குட்டி.
ஒரு குட்டி 2,000 ரூபாய் தானா?
ஆமாம்.
ரேட் பேசி வாங்கினீங்களோ?
ரேட் பேசு.
அவங்க எவ்வளோ சொன்னாங்கண்ணா?
அவங்க 13,000 சொன்னாங்க சார்.
13,000 ரூபா சொன்னாங்க. Okay okay. மொத்தம் சேர்த்து 13,000 ரூபா சொன்னாங்களா?
சொன்னாங்க. நான் 3 ரூபா குறைச்சி 10 ரூபாய்க்கு வாங்கினேன்.
3 ரூபா குறைச்சிக்காங்க. ஓகேண்ணா ஓகேண்ணா. எத்தனை கடை குட்டி எத்தனை பொட்டை குட்டினா?
மொத்தமே போட்டேன் சார்.
மொத்தமே பொட்டை குட்டியே வளர்க்கறதுக்கு.
போட்டேன். வளர்க்குது.
இதெல்லாம் தழைமயிர் குட்டி தானா?
ஆமாம், தழை மேயுது.
அதே தாய்மையும் பால் குடி குட்டிலாம் இல்லை, பால்லாம் குடிக்க பால் மறந்து குட்டி தான்.
அது மாதிரி தானாக போய் பால் குடிக்காது. பால் மறந்துச்சு.
நல்லா லாபகரமாக இருக்கும். அப்போனா நல்லா ஜம்முன்னு இருக்கு கடை. ரெண்டு கடை. நான் இந்த கடை வாங்கிட்டு போறீங்களா விற்கிறீங்களாண்ணா? 33,000 வாங்கினீங்க. ஓகே ஓகே. 31 ரூபாய்க்கு இந்த கடை வாங்கியிருக்காங்க ரெண்டு கடை. ஓகேண்ணா. இந்த கடை என்ன ரேட்டு அப்படின்னு சொல்லி கேட்பேன் இவர்கிட்ட. அண்ணா, நீங்கள் எந்த ஊர்லேருந்து வந்திருக்கீங்கண்ணா?
மேல் விசாரம், மேல் விசாரம்.
புரியல. மேல் விசாரம். இது முன்னாடி இந்த சந்தைக்கு வந்திருக்கீங்களா? இப்போ தான் வரீங்களா?
இது இது
சரி, ஓகே. இப்போ இந்த கடை எவ்வளோ ரேட்டு நான் கொடுக்க போறீங்க?
14.5, 14.5,
14.5. Okay okay. 14.5 சொல்றீங்க. ஃபைனலாக எவ்வளோ வந்தால் தருவீங்கண்ணா?
14 வந்தால் முத்து.
14 வந்தா. எத்தனை பல்லுண்ணா இது?
ரெண்டு பல்.
ரெண்டு பல்லு ஆடு. Okay okay. எத்தனை கிலோ வரும் தோராயமா?
எப்படி 900 ஒரு 15 கிலோ வரும்.
எத்தனை கிலோ வரும்ண்ணா? 15 கிலோ வரும். Okay okay. எந்த ஊர்ண்ணா?
சாத்தூர்ப்பா.
சாத்தூர். இப்போ ரெண்டு எத்தனை வந்துருக்கீங்களாண்ணா?
ஆமாப்பா, 13,000 சொன்னப்பா.
எவ்வளோ ரேட்ண்ணா? 13 ரெண்டு சேர்த்தா?
ஆமாப்பா, ரெண்டு கடைப்பா.
ரெண்டுமே கடா குட்டியா எப்படிண்ணா? ரெண்டுமே கடா தான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், உள்ளார இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம ராணிப்பேட்டை சந்தையை ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கேன். ஓகே பாய். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு இந்த ராணிப்பேட்டை சந்தையை ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்கோம். எப்படி இருக்குன்னு சொல்லி கீழே கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் என்ன வீடியோ போடலாம், என்ன மார்க்கெட் வீடியோ போடலாம் அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, இதோட Location வந்து கீழே கொடுத்துருக்கேன். பாய், நம்ம நெக்ஸ்ட் மீட் பண்ணலாம். எப்படி பாய்?